குல்லு பனி ஆதம கத்தா வஹைரு கத்தாயின தவ்வாபூன். மனிதன் பாவம் செய்யக்கூடியவன், அறிந்து அறியாமல் பாவம் செய்யக்கூடியவன். மலக்குமார்கள் தான் பாவம் செய்ய மாட்டார்கள், மனிதன் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவன். மனிதா, நீ பாவம் செய்து விட்டா பரவாயில்லை, ஏன் நீ மனிதன் தான், நீ மலக்கு கிடையாது. ஆனா நீ தௌபா செய்ய அவனை பாவத்தை மன்னிக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்க எவ்வளவு மதிர அது அருந்திருக்கிறோம், எவ்வளவு பாவம் செய்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல கையேந்தி பாருங்க. சுபஹானல்லாஹ், ஒழுங்கான தௌபாவா இருக்கிறோம். தௌபத்து நசுஹா, உண்மையான தௌபாவாக நாங்க அல்லாஹ்விடத்துல கையேந்தி நிமிஷம் நிச்சயமாக மன்னிப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த போத வஸ்தை பாவிச்சா நுரையீரல், சுவாசப்பை புற்றுநோய் என்று பல நோய்களை அது கொண்டு வந்து கொண்டிருக்கு. மனிதனுடைய உயிரை அப்படி எடுக்கிறதுக்காக வேண்டும். மாரடைப்பு, பரிசாவாதம், உயர்குருதி அழுத்தம், திஷ்டகால மூச்சு குழாய் சுழற்சி என்று சொல்லக்கூடிய பல நோய்களை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்குது. ஆனா மனிதனை விளங்குறான் இல்லை, தன்னை தான் அழித்துக் கொண்டிருக்கிறான் போதை வஸ்து மூலமா. எத்தனை பேர்கள் வந்துட்டு போதை வஸ்து. மேலான கண்ணியத்துக்குரிய கனவான்களே, சகோதரர்களே, இன்னைக்கு சின்ன பிள்ளை வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த போதை வஸ்தை காட்டி காட்டி முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்ளணும். கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களோட பிள்ளைகள்கிட்ட நாங்க ஒரு பீடியாக இருக்கலும் ஒரு சிகரெட்டாக இருக்கலும் நாங்க சல்லியை கொடுத்து வாங்க விடுறோம் நாங்க பிள்ளையை நாங்க பழகி கொண்டிருக்கிறோம். நிறைய பெற்றோர்கள் இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல நிறைய பெற்றோர்கள் பெரியராக்கிறேன். எங்களோட எங்களோட பிள்ளைகள்கிட்ட நாங்க ஏதாவது ஒரு போதவஸ்தை வாங்க அனுப்புறோம்னா அந்த பிள்ளையை நாங்க தான் பழகி கொண்டிருக்கிறோம், நாங்க தான் பழவிட்டோம். அதை எங்களுடைய முடிச்சு கொண்டா முடிஞ்சு. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு முன்பாக இருந்து கொண்டு நாங்க பீடி அடிக்கிறோமா, அந்த அதனுடைய ஆசை அந்த பிள்ளைக்கு வந்து கொண்டிருக்குது. நம்ம ஒரு இழுவு எழுத்தா என்ன, அது எப்படி இருக்கும்னு ஆசைப்படுறான் சின்ன சின்ன பிள்ளைகள். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஜ்தனிபுல் ஹமர், மதுபானம் இருக்குதே, இதை நீங்க தவிர்ந்து கொள்ளுங்க. ஏன் தெரியுமா? மிஃப்தாஹு குல்லி ஷர், ஒவ்வொரு கெடுதலுடைய ஆரம்ப தலைதான் இந்த ஹம்ராக இருக்கிறது. மதுபானம் குடிச்சிட்டா தாய் விளங்காது, மனைவி விளங்காது, பிள்ளைகள் விளங்காது, மூளையை பேதலித்து மனிதன் வந்து என்ன நடக்குதுன்னு விளங்காம போய் கொண்டிருப்பான். எத்தனை ஆக்சிடென்ட் பாருங்க, எத்தனை ஆக்சிடென்ட்கள். சோசியல் மீடியாவை திறந்தா எத்தனை ஆக்சிடென்ட், குடிச்சு கொண்டு வாகனம் ஓட்டுறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இவன் உயிர் போனா பரவாயில்ல, அங்கிருந்து வரக்கூடியவர் நாலு பிள்ளையுடைய வாப்பா, ஒரு குடும்ப தலைவன், அவன் அவனை மூத்தாகி கொண்டு போறான். அந்த குடும்பத்துடைய காலத்தை நினைச்சு பாருங்க, அந்த குடும்பத்துடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு குடும்பத்தை சின்ன பின்னமாக சீரழிக்கக்கூடிய முறையை மதுபானம் அருந்தி கொண்டு போறான்.
மேலான கண்ணியத்துக்கு கொஞ்சம் எடுத்து சிந்திங்க. உள்ளத்துல யாருடைய கோபம் கிடையாது, கவலை. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி உம்மத்து போய் கொண்டிருந்தா, இப்படி மதுபானத்துக்கு அடிமையாக போய் கொண்டிருந்தா, கண்ணியத்துக்குரியவர்களே, வரக்கூடிய ஜெனரேஷன் அடுத்த கட்ட வரக்கூடிய பிள்ளையுடைய ஹாலாத்து என்ன, நிலைமை என்ன? எத்தனை பிள்ளையோட வாழ்க்கை சின்ன மினமா சீரழிஞ்சு போகுது. வயசு சின்ன சின்ன வயசு அந்த பெண் குழந்தைகள் பிள்ளைகள், இருபது வயசு, பத்தொன்பது வயசு, பதினெட்டு வயசு. கேட்டா ஹஸ்பண்ட் இல்லை, என்ன பிரச்சனை, நிலைமை அப்படி, வாழ இயலாது, எவ்வளவு நேரத்துக்கு அடி வாங்க இயலும் எனக்கு, குடிச்சு கொண்டு வாராரு. கண்ணியத்துக்குரியவர்களை கவலையாகடுங்க, உலகத்துல கவலையாகடுங்க. சொன்னாங்க ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அல் ஹம்ரு உம்முல் ஃபவாயிஷ் வ அக்பர் கபாயிர், பெரும் பாவத்துல ஒரு பாவம் தான் மதுபானம் அருந்துகிறது. இந்த முஷ்கில் என்று சொல்லக்கூடிய இந்த போதை வஸ்து பாவிக்கிறது. அது மாத்திரம் கிடையாது. சொன்னாங்க ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மன் மாத்த வஹுவ முதுமினு ஹம்ர், யாரு மௌத் யார் வந்து இந்த ஹம்ர்ன்னு சொல்லக்கூடிய மதுபானம் அருந்தி கொண்டு மௌத்தாகிறாரோ, லக்கி அல்லாஹ், இவர் அல்லாஹ்வை சந்திப்பார். கஆபிதுல் வதன், சிலை வணங்கியாக அல்லாஹ் சந்திப்பார். அந்நிய காபிரை போல உலகத்துல வாழ்ந்திருப்பார் பொட்டு இல்லாம, ஆனா எந்த டிஃபரண்டும் இல்ல. கலிமா சொன்னவருக்கும் இவருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நல்ல கியாமத்துடைய நாளையில ஆபிதுல் வசன், ஒரு சிலை வணங்கியாக அல்லாஹ்விடத்தில் முன்னுக்கு நிற்பார். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரம் கிடையாது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அல் ஹம்ரு உம்முல் ஹபாவித் வமன் ஷரிபஹா லம் யக்பல் அல்லாஹ் மின்ஹு ஸலாத்துன் அர்பஈன யௌமன். யார் மதுபானம் அருந்துறாரோ இவருடைய நாற்பது நாளுடைய தொழுகை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான், அல்ல ஏற்றுக்கொள்ள மாட்டான். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபைன் மாத்த வஹிய பி பத்னிஹி மாத்த மைதத்தன் ஜாஹிலியா, அந்த ஜாஹிலியா காலத்துல வாழ்ந்த மக்களை போல இவர் மரணிப்பார். ஒரு அமலும் இல்லை, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லை, தக்வா இல்லை, இறையச்சம் இல்லை, ஹஷியத் இல்லை. மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, நாளை கியாமத்துடைய நாளையில நரகத்தில் மனிதன் வெந்து கொண்டிருப்பான். மது அருந்திய மனிதன், அவனுக்கு தீரத்துல் ஹபால் என்று சொல்லக்கூடிய இருக்கும் அகல அகலி ஜஹன்னம், நரகவாதியுடைய வேர்வை அல்லாஹ் கொடுப்பான், குடி என்று சொல்லி. அவுது பில்லா. ஐசாரத்துல் அஹ்லுன் நார், சீ சலம் நரகவாசியுடைய.
கண்ணியத்துக்குரியவர்களே, இங்கே யாரெல்லாம் மது அருந்துகின்றோமோ நாளை கியாமத்துடைய நாளையில அவருக்கு அங்க மது ஹராம். இங்கே போல டூப்ளிகேட் மதுவல்ல அங்க, இங்கே போல டூப்ளிகேட் சாராயம் இல்ல அங்க. நம்பர் ஒன் சாராயத்தை அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஆறுகளாக அல்லாஹ் கொடுப்பான். குடி. ஏன் இங்கே குடிக்காம இருந்தே? எனக்காக வேண்டி எவ்வளவு பொறுமையாக இருந்தாய், மன இச்சையை கட்டுப்படுத்தி கொண்டு உலகத்தில் வாழ்ந்தாய மனிதா. இந்தா தேனாறு பாலாறு இங்க பாரு, இதை குடிச்சு கொண்டே இரு நீ. சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இஞ்ச போல மனைவி இல்ல, இஞ்ச போல சாராயம், இதான் சாராயமா கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் தருவான் கியாமத்தில். சுபஹானல்லாஹ். ஆனா இஞ்ச குடிச்சோம்னா அங்க ஒன்றுமே இல்லை, அங்க ஜீரோ, ஒன்றுமே இல்லை. மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ. காஃபிர பார்த்து அல்லாஹ் சொல்லல, ஏ கலிமா சொன்ன ஈமான் கொண்ட மனிதா, மனிதர்களே, இன்னல் ஹமர் வல் மைசர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜிசுன் மின் அமலி ஷைத்தான். அல்லாஹ் சொல்றான், மதுபானம் குடிக்கிறீங்களா? இது ஷைத்தானுடைய ஒரு செயலா இருக்கிறது. ஷைத்தானுடைய செயலை மனிதன் செய்து கொண்டிருக்கிறான். ஃபஜ்தனிபு, என் மனிதர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்க தவிர்ந்து கொள்ளுங்க. லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்க வெற்றி பெறுவீங்க. இதை விடுங்க, அவசரமாக விடுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவசரமாக இது தூரமாகுங்க. சஹாபாக்கள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எஸ் அலூனக அனில் ஹம்ர், மதுபானத்தை பத்தி ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அனில் ஹம்ர் வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர், இது மிகப்பெரிய பாவம் என்று சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. மது அருந்துறது சொன்னாங்க. வ மனாஃபிஉ லின்னாஸ், மனிதர்களுக்கு பிரயோசனம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த சஹாபாக்கள் ஒவ்வொருத்தரும் குடித்துக் கொண்டிருந்தாங்க. ஏன் பிரயோசனம் இருக்கே அப்படின்னு சொல்லி. எப்ப தொழுகையில இவங்களுக்கு தொழுகை நிதானம் இல்லாம தொழுவினாங்களோ, தொழுகையில இவங்களுக்கு ஒண்ணு விளங்காமல் இருந்துச்சோ, இப்ப அல்லாஹ் சொல்றான், இன்னமல் ஹமர் வல் மைசர், தொடர்ச்சியாக சொல்றான், இதை நீங்க அவசரமாக விடுங்க, இது பெரும் பாவமாக இருக்கிறது. உடனே உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரோட வீட்டுல வந்துட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க அப்துல்லா ரலியல்லாஹு குழப்பமாக இருக்கிறது. ரெண்டு சஹாபாக்கள் ஒருத்தர் வந்து மதுவை ஊத்தி கொடுக்கறாங்க குடிங்கன்னு சொல்லி. உடனே ஒரு சத்தம் ஒண்ணு கேட்குது, அல்லாஹ் இந்த மதுபானத்தை ஹராமாக்கி விட்டான் என்று சொல்லி. உடனே அந்த மதீனா மதீனாவுல ஆறுகளாக ஓடுது. என்னது இந்த மது, இந்த போதை.
மேலான கண்ணியத்துக்குரிய பெரியவர்களை சகோதரி கொஞ்சம் உள்ளத்துல எடுத்து சிந்திச்சு பாருங்க. சஹாபாக்கள் வெறுத்தாங்க. ஏன் வெறுத்தாங்க? அல்லாஹ் தடை செய்து விட்டான், அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், அதனால வெறுக்கிறாங்க. இன்னமா யுரிது ஷைத்தானு அய்யூகிய பைனக்கும் அதாவத வல் பக்தா. ஷைத்தான் சூழ்ச்சி செய்து கொண்டே இருக்கிறான். குடி, இன்னும் குடி, இன்னும் இன்னும் குடி. குடும்ப செலவுக்கு சல்லி இல்லை, பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு, பிள்ளைகளை படிப்புக்கு, பிள்ளைகளை ஓதருக்கு, மனைவிக்கு ஒழுங்கான ஒரு உடை வாங்கி கொடுக்கறதுக்கு ஒன்றுக்குமே வசதி இல்லை. ஆனா இவருக்கு ஊத்துறதுக்கு மட்டும் மாஷா அல்லாஹ், இவர் குடிக்கிறதுக்கு மட்டும் சல்லி வந்துட்டே இருக்கணும். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, இப்னுல் கையிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவரோட கிதாபுல ஒரு சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. இவங்க ஒரு சபையை போறாங்க. அந்த சபையில வந்துட்டு எல்லாரும் மது போதையில குடிச்சு கொண்டிருக்கிறான். அந்த சபை புள்ள இந்த நேரத்துல பாக்குறாங்க, ஒருத்தருடைய ரூ அவரை விட்டு கழட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, கடைசி கடந்து இருக்கிறார். சொன்னாங்க, யா புலான், யா புலான், ஏ மனிதா மனிதா, குல் லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லி. சொன்னாங்க, அந்த கலிமாவை சொல்லு அவசரமா, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லு மனிதா. ஆனா வருது இல்ல கலிமா, கலிமா வருது இல்ல. ஃபதகய்யர் வஜூஹு, முகம் மாறி, முகம் அப்படியே மாறி, வதல்பித் லௌனுஹு, முகம் கருப்புலையும் பெரும் கருப்பாக மாறி, வசகல லிசானி, நாவு அசைதே இல்லை, லொக்காயிட்டு நாவு. கண்ணியத்துக்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ்னு பாடமாக்கினா வந்துருமா? லா இலாஹ இல்லல்லாஹ்னு பாடமாக்கினா சக்கராத்துல கலிமா வந்துருமா? கண்ணியத்துக்குரியவர்களே, நாக்கு லொக்காயிட்டு ஃபரத்தத அலைஹி சாஹிபு, திரும்ப திரும்ப ஒரு சகோதரர் சொல்லிக் கொடுக்கிறாரு, யா ஃபுலான் குல் லா இலாஹ இல்லல்லாஹ், மௌத்தா போற அவசரமா கலிமாவை சொல்லு. கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபல்தஃபித் இலைஹி, உடனே ஒருத்தர் திரும்பி பார்த்து சொன்னாரு, வசாஹ், சத்தம் போட்டு சொல்றாரு, லா ஷிரிப் அந்த தும் மஸ்கனி, முதலாவது நீ குடி, அதுக்கப்புறம் எனக்கு அவசரமாத்தா குடிக்க பேசிக் கொண்டிருக்கிற நீ குடி, அவசரம் எனக்குந்தா, அவசரம் எனக்குந்தா. இந்த வார்த்தை மட்டும் திரும்ப திரும்ப வெளியாகி கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, சொன்னார், ஆசிரிப் அந்த தும்மஸ்கனி, நீ குடி பிறகு எனக்குத்தா, நீ குடி பிறகு எனக்கு தாண்டு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. நசா ரூஹ், இந்த நேரத்தில் ரூஹ் பிரியுது. கண்ணியத்துக்குரியவர்கள், நவுதுபில் அல்லாஹ் எங்களை எல்லாரையும் பாதுகாப்பான.